உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலிலே சிலம்புடன் காட்சி தருகின்றார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்ற பெயர். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல காரியங்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/2/2025, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 4வது நாள். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். சுபங்கள் செய்வது நல்லது. சங்கடகர சதுர்த்தி, ஆழ்வார் திருநகரி, நம்மாழ்வார் பவனி, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், எறிபத்த நாயனார் குரு பூஜை, விநாயகர் வழிபாடு நன்று. சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய திதி சதுர்த்தி நள்ளிரவு 1:59 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:18 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குடல் நோய் தோஷம் நீங்க. ஒரு சிலருக்கு மட்டும் பிறவி முதல் இறுதி வரை ஏதாவது நோய் வந்து கொண்டே இருக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு என்ன நோய் வரும், எப்படிப்பட்ட சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதை ஜாதகத்தின் வாயிலாய் அறிந்து கொள்ளலாம். நம் குழந்தைகளுக்கு அடிக்கடி ஒரு முறை வந்த வியாதியே அடுத்து அடுத்து வருமானால் ஜாதகத்தை ஒரு முறை சற்று நிதானித்து பார்க்க வேண்டும். மற்ற நோய்களுக்கு உடனடியாக மருத்துவரிடம் சிகிச்சை பெறலாம். ஆனால் குடல் பகுதியின் நோய் வந்தால் அது ஜாதகத்தின் வாயிலாகத்தான் என்பதை துல்லியமாக அறிய முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்று சேர்ந்து 6ஆம் இடத்தில் இருப்பார்களானால் அந்த தசை அல்லது புத்தி வரும்போது அந்த ஜாதகருக்கு குடல் நோயால் அவதிப்படுவார் என்பதை அறியலாம். அதுபோல ஒருவரது ஜாதகத்திலே சிம்ம ராசியில் 5வது பாவத்திலே புதன் அல்லது நவாம்சத்திலே சந்திரன் இருந்தாலும் அவருக்கு எப்பொழுதும் வயிற்றில் புழுக்கள் உருவாகி சோர்வடைய செய்துவிடும். எனவே ஜாதகத்தில் தங்கள் பிள்ளைகளுக்கு அல்லது தங்களுக்கு வயிற்று வலி போன்ற தொந்தரவு அடிக்கடி வந்தால் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் ஆய்வு செய்து அல்லது நீங்களே ஆய்வு செய்து குடல் நோய் தோஷம் உள்ளதா என்பதை அறியலாம். அதற்கு உரிய எளிய பரிகாரத்தை செய்தால் சிறிய மருத்துவத்தோடு குடல் நோய் மற்றும் வயிற்றில் புழுக்கள் வராமல் தடுக்கலாம். முதலாவது பரிகாரம், மேற்கண்ட அந்த கிரக அமைப்பு உள்ளவர்கள் தங்களுக்கு வந்திருக்கும் அல்லது வரவிருக்கும் நோய்க்காக தங்கள் வசதிக்கு ஏற்ப வாரம் ஒரு முறை அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் நெய் தீபம் ஏற்றி வந்தார் குடல் நோய் வராமல் தடுக்கலாம், வயிற்றில் புழுக்கள் வராமல் பாதுகாக்கலாம். இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயுள் முழுவதும் விரதம் இருந்து வருபவர்களை குடல் நோய் தாக்காது, குடல் புழுக்கள் அகலும். இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், இப்பொழுது இன்றைய தினம் நான்காவது பாவம் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, மாத்துஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, அடிப்படை கல்விஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, வாகனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கின்ற கிரகங்களின் அமைப்பை வைத்து ஒருவருக்கு என்னென்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது நாம் அறியலாம்.
நான்காம் அதிபர் லக்கணத்திலே இருந்தால் ஜாதகருக்கு சொந்த வீடு அமையும். நான்காம் அதிபர் இரண்டாவது வீட்டிலே இருக்க சொந்த வீட்டின் மூலம் நிறைய வருமானம் பெறுவீர். இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் பரிவர்த்தனை பெறுவது மேலே உள்ள யோகம் வரும். நான்காம் அதிபர் இரண்டாம் அதிபர் பரிவர்த்தனை பெறுவது அற்புதமான யோகமாகும். நான்காம் அதிபர் மூன்றிலே நிற்க அப்படி அமரக்கூடாது. அமர்ந்தால் வீடு தங்காது, ஜாதகரின் சகோதரருக்கே சென்றுவிடும். மூன்றாம் அதிபர் நான்கிலே இருக்க சகோதரர் மூலமாய் உங்களுக்கு சொத்து அமையும். நான்காம் அதிபர் ஐந்திலே நிற்க ஜாதகருக்கு சொத்து அவருடைய வாரிசுகளுக்கு சென்றுவிடும். நான்காம் அதிபர் ஐந்திலே நிற்க சகோதரர்கள் மூலமாய் உங்களுக்கு சொத்து அமையும். நான்காம் அதிபர் ஆறிலே நிற்கக்கூடாது. காரணம் கடன் வாரிசுகளுக்கு சென்றுவிடும் என்பது உறுதி. நான்காம் அதிபர் ஆறிலே, நான்காம் அதிபர் ஆறாம் அதிபர் கூடி இருக்க நோய் ஏற்படும். அதற்கான கடன், நோய், எதிரி இவைகளுக்கு உங்கள் சொத்து அழிந்துவிடும். நான்காம் அதிபர் ஆறிலே நிற்க அவரோடு இரண்டாம் அதிபர் கூடியிருக்க குடும்ப பிரச்சனையின் காரணமாக உங்களுக்கு சொத்து உங்களை விட்டு விலகும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஐந்திலே அமர புத்திர வழியிலே சொத்து கைவிட்டு போகும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் சகோதரர்களை நம்பி அந்த காரணமாக கடன் ஏற்பட்டு சொத்தை அழித்து விடுவீர்கள். இப்படி தொடர்ந்து நாளைய தினமும் இந்த அமைப்பை நாம் பார்க்கலாம். நான்காவது பாவத்தை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தலையெழுத்தை மாற்றப் போகும் புதன், பணத்தை அள்ளப் போகும் மூன்று ராசிக்காரர். நவ கிரகங்களில் இளவரசனாய் விளங்கக்கூடியவர் புதன் பகவான். மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர். புதன் கல்வி, நரம்பு, படிப்பு, வியாபாரம், புத்திசாலித்தனம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே புதன் பகவான் கடந்த ஜனவரி 24ஆம் திகதி சனியின் சொந்த ராசியான மகர ராசிக்கு சென்றார். புதன் பகவானின் மகர ராசி பயணம் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு நற்பலனை கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் இதனால் பலனடைவார்கள்? simmam, பங்கு சந்தையிலே முதலீடுகள் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். காதல் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்து நிவர்த்தி அடை. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். பண வரத்து அதிகரி. அடுத்தது mithunam.
வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மற்றவர்களால் சாதகமான சூழ்நிலை உருவாகும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். மற்றவர்களிடம் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்கள் சாதகமாய் செயல்படுவார்கள். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். பெற்றோர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடை. mesham, பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆன்மீக பணி ஆர்வம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் கிடைக்கும். இந்த அமைப்புக்கு புதன் பகவானின் கும்ப ராசி பிரவேசம் இதற்கான உறுதிமொழிகளை கோச்சார ரீதியாக நமக்கு தெரிவிக்கிறது. சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மாத பலனும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு அவர்களுக்காக 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் நன்மை அடையும் விதத்திலே வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி 6வது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களை உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சில விஷயங்களில் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளும். அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமோ என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளவும். அலைச்சல் சற்று அதிகரித்துதான் காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும் தான். எனினும் திட்டமிட்ட அந்த காரியங்கள் நீங்கள் நினைத்தபடி வரும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியரும் ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்துக்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகள் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகள் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பால் உயர்கின்ற நாள். கவனம் தேவை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும்.
வெளியூரிலிருந்து நல்ல செய்தி சிலருக்கு வரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி சிலருக்கு வரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவன் மனைவிக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மதிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன தோல்விகள் மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்கள் நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாது. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவதை போல உபத்திரவம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா மற்றும் சுந்தரகாண்ட பாராயணம் உங்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டை அழகுபடுத்தி பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.